வழுதாவூர் சாலையில் இரவு பரபரப்பு. காதல் விவகாரத்தில் 3 வாலிபர்களுக்கு வெட்டு. சிலரை பிடித்து போலீசார் விசாரணை. காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலில் 3 வாலிபர்களுக்கு கத்திவெட்டு விழுந்தது. சிலரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். புதுவை சொக்கநாதன்பேட்டை விநாயகர் கோவில் வீதியை சேர்ந்தவர் பழனி. இவரது மகன் தினகர். மெக்கானிக்கான இவர் வீட்டருகே இருசக்கர வாகன ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். நேற்று இரவு இவரது வீட்டிற்கு வந்த இளைஞர்கள் சிலர் இவரை அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் வழுதாவூர் சாலையில் காலியாக உள்ள இடத்திற்கு வந்தனர். அப்போது அங்கு தினகரின் ஆதரவாளர்களும் மேலும் சில வாலிபர்களும் இருந்துள்ளனர். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த அவர்களிடையே திடீரென மோதல் வெடித்தது. இரு தரப்பினரும் கத்தியுடன் வழுதாவூர் சாலைக்கு வந்து மோதிக்கொண்டனர். ஒருவரை ஒருவர் விரட்டி கத்தியால் வெட்டினார்கள். இதில் இரு தரப்பினை சேர்ந்தவர்களுக்கும் கத்தி வெட்டு விழுந்தது. நடுரோட்டில் வாலிபர்கள் கத்தியுடன் மோதுவதைக் கண்டு அந்த வழியாக வந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். சிலர் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். இதனிடையே இந்த மோதல் சம்பவத்தில் தினகருக்கு தலையில் பலத்த வெட்டு விழுந்தது. இதில் இரத்த வெள்ளத்தில் அவர் சரிந்தார். இதை கண்டு மோதலில் ஈடுபட்ட கும்பல் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. மேலும் எதிர்த்தரப்பினை சேர்ந்த லாஸ்பேட்டையை சேர்ந்த ஜாக்பாட், பாரதிபுரத்தை சேர்ந்த ஏழுமலை ஆகியோரும் கத்திவெட்டில் காயமடைந்தனர். கத்திவெட்டில் காயமடைந்த அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தினகர் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் அப்பகுதியில் உள்ள வாலிபர் ஒருவரின் காதல் விவகாரம் தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. அது தொடர்பாக சமாதான பேச்சுவார்த்தை நடந்தபோது மீண்டும் அவர்களுக்குள் மோதல் ஏற்பட்டு கத்தியால் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.